ரெண்டா.
திரௌபதி அம்மன்.
கேட்டா இந்த கல்லு புடாருக்குலாம்
அது என்ன விளக்கம் அங்க?
அதிலே திராய் விடுங்க.
எங்கால? அங்கால குளத்து
இந்த குளத்துல தண்ணி வத்தி மழை கூடுற நேரம் திராய் விடுங்க. திராய் பிடிக்கிட்டு இருக்கக்குள்ள அந்த புள்ளைய என்ன செஞ்சேன்டா அங்கே போய் பூந்துட்டு அந்த கல்லு புடாருக்குள்ள ஒரு கலப்பு பட்டமாக இருந்தது ஒரு கல்லு புடார், அதுக்குள்ளே பூந்துட்டு போய் என்ன செஞ்சான்டா, நமக்கு தேவைதான் இந்த வேலு புள்ளிகளை வந்து போட்டு அந்த புடார் கல்லை புளியை தூக்கி வச்சுட்டாங்க. லேபர் மிஷினால் கட்டி இழுத்தாலும் வராது, எந்த மிஷினால் கட்டி இழுத்தாலும் வராது. அவங்க கிடந்து அவதிப்பட்டு இழுத்து பார்த்துட்டு தான் விட்டுருக்காங்க. 7 வெள்ளிக்கிழமை மச்சம் விட்டு 7வது வெள்ளிக்கிழமை பழிபடுத்தா அந்த பிள்ளைகள்ற ஓசை மணி ஓசை முழுதும் கேட்கும்.
ஓ, கேட்கும் அப்படின்னு இருக்குது.
முழுதும் கேட்கும்.
நான் இப்போ நிற்கிற அந்த ஆலயத்தில் தான் வந்து நிற்கிறேன். ஆலயம் என்று சொன்னால் அது மலைக்குன்றில் அந்த ஆலயம் இருக்குது. சின்னதாக ஒரு மலையில் வச்சுருக்கிறாங்க. மலையில் உருவாகினால அதற்கு பெரிய கட்டடங்கள் கட்டாமல் கட்டடங்கள் இல்லாமல் வந்து அதை செய்திருக்கிறாங்க. அந்த ஆலயம் தான் இதுதான். அந்த இது வாங்க பார்ப்போம். போய் மரத்துக்கு கீழே தான் அவ்வளவும் இருக்குது. உங்களை பார்த்தா அங்காலையும் ஒரு சின்ன ஒரு மலை இருக்குது. அந்த ஆலயத்தின் இடம். பாருங்க, ஃபுல்லாக மலை குன்றுகள். இந்த மலைக்குள்ளே தான் அந்த பிள்ளைகள் அடைபட்ட சொல்லப்படுது. இது வந்து அந்த மலையின் வெளிப்பகுதி. இதில் ஒரு விளக்கு வச்சிருக்கு. இதுலேயும் ஒரு இது வச்சு கும்பிட்றவங்க போல் அங்காலயம் இருக்குது. மற்றது இந்த கதையை பற்றி சொன்னதில் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு விதமாக சொல்லியிருந்தவங்க. ஆரம்பத்தில் 7 குழந்தைகள் என்று சொன்னவங்க, பிறகு 3 குழந்தைகள் என்று சொன்னவங்க. உண்மையான இது சம்மந்தப்பட்ட, அதாவது இது பற்றின விளக்கம் தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டப்போ சொன்னவங்க உண்மையிலே 2 குழந்தைகள் தான் இதுக்குள்ளே போனதாக சொல்லியிருந்தவங்க. 7 பேர் வந்த இடத்துல, 7 பேர் வந்த இடத்துல 2 பேர் தான் இந்த ஆலயத்துக்குள்ளே இந்த இடத்துல வந்து இரண்டு பட்ட அதில் மறைஞ்சதுன்னு சொன்னவங்க. 7 நாள் அந்த பத்தியத்தோடு இருந்து, பத்தியம்னா தெரிஞ்சிருக்கும், சுத்தமாக இருந்து மனதார கடவுளை வணங்கி அதற்கு பிறகு அந்த விரதம் அனுஷ்டிக்கிற மாதிரி இருந்துட்டு இங்கே வந்து இந்த ஆலயத்தை வழிபடுற நேரத்தில் அந்த பிள்ளைகள், அந்த 7 பிள்ளைகளும் இந்த ஆலயத்துக்குள்ளே விளையாடுறது போலவும் கதைக்கிறது போலவும் சத்தம் கேட்கிற சொல்கிறாங்க. சுவாதி அம்மன் கோயில் அந்த 7 பிள்ளைகள் அடைபட்டது.
7 பிள்ளைகள்.
2 பிள்ளைகளா? 7 பிள்ளைகள் தவறிட்டு
ரெண்டு தான் பேர் இருக்காங்க.
ஏ, மற்றாக்கள் ஏழு பிள்ளைகள பாடைப்பட்டதா உள்ள?
அது தெரியும். அம்மா ரெண்டு தான் சொன்னேன் அம்மா.
நான் கேள்விப்பட்டது மூண்டண்டு. இப்போ நான் வீடியோ அந்த இதை வந்து இதை வீடியோ எடுக்கணுமென்று வந்ததில் கேள்விப்பட்ட இடத்த ஒரு ஆள் சொன்னார் ஏழு பிள்ளைகள். இப்போ சரியா ரெண்டு பிள்ளைகள் தான், ரெண்டு தான். அப்போ தவறுன்றது என்ன விளக்கம்? அது தவறிட்டதுகள்.
இப்போ ஓடிச்சுகளோ இனி என்ன அந்த நாளையில் ஏழு பேரும் அந்த ஓடி போயிருக்கீங்க இல்லை இல்லை.
ஏன்? ஏழு பேர் வந்த இடத்த ரெண்டு பேர் தான் அதுக்குள்ள போனாக்கள் என்ன அகப்பட்டார்கள்.
பட்டாங்க.
அது
எங்கட அம்மா சொன்னேன்.
அகப்பட்டதுக்கு பிறகு அது திறக்கல ஒரு நாளும்.
அவரை ஒரு அது இது கேட்கணும் என்றால் ஒரு விசுவாசமாக ஊனில் உறக்கம் இல்லாமல் வீட்டிலேருந்து கோயிலில் போய் அவர்கிட்ட கிடந்து நான் இந்த சுவாரியம்மன் கோயில் ஒரு ஆராதனையை நான் விளக்கமாக கேட்கணும். இருந்துட்டு இருந்துட்டு அங்கே போய் படுக்கணும்.
அங்கே தங்கணும்.
படுத்த அந்த இரவைக்கு படுத்தா மணி அடிக்கிற, சங்குகிற, மணி குலுக்கிற.
பாருங்க, கண்டிப்பாக இங்கே ஒரு சந்தர்ப்பத்தில் வார நேரம் இதையும் வந்து பாருங்க. வாங்க, அந்த தடம் இருக்குது, இதுக்குள்ளே தான் போல உள்ளே போகலாமே ஏரியா. எனக்கு போகவும் பயமாக இருக்குது. பாருங்க, இந்த இருக்குது, இந்த இடத்துல அடைபட்டு இருக்கிறாங்க போல. இந்த பட்டின போல் உடைஞ்சது பட்டி இதண்ட போல மதிப்பம் வந்து இருக்குது. சுவர் இந்த கல் பாறையில் பாருங்க, அந்த பாறைக்குள்ளே தான் பூட்டுப்பட்டு இருக்காங்க போல. அதுக்கு பிறகு இதை அம்மனாக வச்சு வழிபட்டு கொண்டு வராங்க. இதில் வரலாறு எனக்கு பக்கத்தில் கேட்டபடிதான் தெரியும். இதுதான் இந்த ஆலயத்தின் முன்வாயில் பகுதி. பாருங்கள், இந்த முன்வாயில் பகுதியில் வந்து எந்த விதமான கட்டடங்களும் இல்லை. ஆலயம் வந்து மிகவும் எளிமையான முறையில் அமைந்திருக்குது. உண்மையிலே இது வரலாற்று ஆலயம் என்ற வகையில் மலைக்குன்றோட தொடர்பட்டதாக காணப்படுகிறது. அதோட இந்த ஆலயத்தின் பகுதியை பாருங்கள், சுற்றவர இயற்கையால் அமைந்த சூழல் காணப்படுகிறது. சுற்றவர குளங்கள், வயல்வெளிகள், இப்படியான இயற்கையோடு அமைந்த பகுதியாக தான் இருக்கிறது. பாருங்கள், இதான் இந்த ஆலயம். முழுமையாக பார்க்க போனால் ஃபுல்லாக வெறும் மலைக்குன்று தான். அந்த மலையோட சம்மந்தப்பட்டதாகவே இந்த ஆலயம் இருக்குது. அதால் இந்த ஆலயத்துக்கு ஒரு சிறப்பு. இங்கே நடந்த ஒரு அதிசயமான சம்பவம் தான் இங்கே நடந்த ஒரு அதிசயமான சம்பவம் தான் இந்த ஆலயத்துக்கு மிகவும் சிறப்பான ஒரு விடயமாக காணப்படுகிறது. இந்த அதிசயம் இப்போவும் ஆச்சரியம் படும் வகையில் தான் எல்லார் மனதிலேயும் காணப்படும். இந்த பிரதேச மக்கள் இங்கே தங்களுக்கு நிறைவேறாத விடயங்களை இந்த ஆலயங்களில் நேர்த்தி வைத்து அதன் மூலம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக இந்த ஆலயத்தின் வரலாற்றோடு தொடர்பு பெற்றதாக இன்னொரு ஆலயம் இந்த பிரதேசத்தில் காணப்படுகிறது. அந்த ஆலயம் பிள்ளையார் ஆலயம் ஒன்று. அது அந்த ஆலயமும் இதுக்கு எதிராகத்தான் அமைஞ்சுள்ள. அந்த அங்கே அந்த அந்த பகுதியில் அந்த தெரிகிற பெரிய ஆலமரத்தில் அந்த ஆலயம், அந்த ஆலமரத்துக்கு கீழே தான் இருக்குது. அந்த ஆலமரத்துக்கு கீழே இருக்கிற ஆலயமும் இதே போல் மலையில தான் இருக்குது. அடுத்தது அந்த ஆலயத்துக்கும் கட்டடங்கள் இல்லை, பூஜைகள் நடைபெறுகிறது. பெரும் விமர்சையாக வந்து அங்கே பூஜை நடைபெறுறதா சொல்கிறாங்க. அந்த ஆலயமும் ஒரு பெருமதியான ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஆலயமாக காணப்படுகிறது.
பிள்ளைகள் எப்படிண்டா அது திராய் விடுங்க வந்தேன்.
ஓ, அது சொல்லுங்களேன்.
திராய் பிடுங்க வந்த இடத்த மழை வந்துட்டு, மழை பெய்ய டக்குன்னு போய் பூந்துட்டாங்க. ஊரை அந்த மழை கொண்டு வாட வந்துட்டு மழைக்கு. இப்ப தங்க ஒளியா இருக்காங்க.
எங்க இருக்காங்க?
சிவாஜி அம்மன் கல்லில்.
சிவாஜி அம்மன் கல் அகவர்களை.
சிவாஜி அம்மன் கல்லுக்குள்ள இருக்காங்க. இந்த இஞ்சால இருக்கிற கோயில், இஞ்சால இருக்கிற கோயில் தான் ஆடப்பட்டேன்னு, இஞ்சால இருக்கிற கோயில் தான் ஆடப்பட்டேன்.
ஓ ஓ.
சிவாஜி அம்மன் கல்லெல்லாம் அதுக்குள்ளே ஆடப்பட்டுட்டாங்க ஐயா.
இப்போ அந்த
தாய் தகப்பன் தேடி வர புள்ளியிட காணும், புள்ளியிட காணும். எனக்கு அந்த மேல் சிலுக்கு.
அவடத்துல அவங்களோட அவர்கிட்ட அத்தனை தெய்வங்களும் இருக்கு.
அவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்ட ஆக்கள் தான். அங்க இருந்து அந்த தேடி வந்தாங்க, கஷ்டப்பட்ட ஆக்கள் தான். திராய் பிடிங்கி பொன்னாங்கண்ணி பிடிங்கி தான் விற்கிறோம். இந்த புள்ளியோட காலம் ஏங்கி அவைய காலத்தை போய் செத்துட்டாங்க. பேரில் அடிபட்டு செத்தவ அங்க கல்மை.
இப்போ ஆனா கிட்ட
இப்ப கிட்ட என்ன ஒரு 4-5 வருஷம் வேண்ட அடிபட்டு செத்தாவும் வேச்சேன அவங்களோட அம்மா.
இப்போ அந்த புள்ளைகள் கதைக்கிறது கேட்குதுன்றாங்க, அது என்னது?
புள்ளைகள் கதைக்கிறது கேட்கும், கதைக்கிறது கேட்கும் என்றாலும் குருக்கள் மாறி ஒரு பத்தி முத்தியா இருக்கிற ஆட்கள், அப்படியான ஆட்களுக்கு தான் பணிவுடையா.
எப்படி அது இருக்கு? அப்படி என்னண்டு பணிபுரியா?
பேசுவாங்க. அந்த உருவத்தை காண மாட்டோம் நம்ம புள்ளைகளாக இதைத்தான் காணும்.
ஒளிய காணலாம்.
ஒளியத்தான் காணலாம்.